News seven தொலைக்காட்சி வெற்றிகரமாக பதினோரு ஆண்டுகளை நிறைவு செய்து பன்னிரெண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. மென்மேலும் சிறப்பாக பணிபுரிந்து மேலும் பல ஆண்டுகளை இனிது இனிதாக நிறைவு செய்ய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள்.
பன்னிரெண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நியூஸ் செவன் தமிழ் சேனலுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
பனிரெண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நியூஸ் செவன் தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் மக்கள் நலனுக்காக நடுநிலையான செய்திகளையும் நல்ல நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து அளித்து மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
News 7 Tamil அது வந்து பன்னிரெண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைக்குது. பதினோராவது ஆண்டுகள் மிக மிக மிகப்பெரிய சாதனைகளை படைச்சிருக்காங்க. இன்னும் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கணும். ஏன்னா மருத்துவமாக இருக்கட்டும், செய்தியாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், பல நிகழ்வுகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல நியூஸ் செவனும் முதலிடத்தில் இருக்கிறதுங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அது இன்னும் மேலும் மேலும் வளர பன்னெண்டாம் ஆண்டு மட்டுமல்ல, இன்னும் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளும் கடந்தும் நியூஸ் செவன் நிலைத்து நிற்க வேண்டும் என்று மனமாற உளமாற வேண்டுகிறேன்.
News 7 Tamil Channel மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னுடைய செய்தி சேவை செஞ்சுட்டே இருக்காங்க. பதினோரு ஆண்டுகள் முடிந்து பன்னெண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறாங்க. அவங்களுடைய நிறுவனத்துக்கும் ஊழியர்கள், பத்திரிகையாளர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.